அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ஒரு நல்ல மனம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மகர ராசிக்கும் உண்டான குணம். இந்த மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அன்பும் அரவணைப்பும் உடைய ராசி மகர ராசிங்க. மனதில் பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே பேசக்கூடிய ராசியும் மகர ராசிங்க. என் அருமை அன்பு ராசி உடைய மகர ராசி நேர்களே, ஏன் அன்புடைய ராசி அப்படின்னு சொல்கிறேன்னா, அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை தன் தோளில் சுமந்து கொண்டு குடும்ப பாரத்தை மறுதோளில் சுமந்து கொண்டு வாழக்கூடிய ராசி மகர ராசிங்க. அவ்வளவு ஒரு மகத்தான ராசி மகர ராசிங்க. மாசி மாதம் அவ்வளவு ஒரு பெரிய மாற்றம் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. ஆனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முதல்லயே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக தை மாதம் சிதம்பரம் போயிட்டு வந்திருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். போக முடியாதவர்கள், என்னோட வீடியோ கேட்காதவர்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தையாவது ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இருக்குங்க. முதல்ல எடுத்துக்கிறோம் என்னன்னா, உத்ராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும் திருவோண நட்சத்திரமும் அவிட்டம் 1, 2 பாதங்களை உள்ளடக்கியதாங்க மகர ராசி. அதிபதி சனி பகவான். இந்த சனி பகவான் விரயஸ்தானாதிபதியாக இருப்பதினால் உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துருந்தார். அப்புறம் ஜென்ம சனியாக இருந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்தார். இப்போ லாஸ்டாக பாத சனியாக இருக்கிறார். ஸோ இந்த 5 வருட காலங்களில் எந்த மாசி மாதமும் உங்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இருந்திருக்காது. இந்த முறை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதல்ல இந்த ஸ்தலம் போயிட்டு வந்துருங்க. மாசி மாசத்துல முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சேஞ்ச், நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நீங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோவில். அறுபடை வீடுகளில் முக்கியமான வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம்னு சொல்லலாம். ஏன் திருப்பரங்குன்றத்துக்கு இவ்வளவு மரியாதை? திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு செல்லும் போது அப்படி என்ன பலன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒவ்வொரு மகர ராசிக்காரருக்கும் ஒரு தனித்துவம் உண்டு. இப்போ ஒரு மகர ராசிக்காரங்க சனிக்கிழமை திருப்பரங்குன்றம் போயிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயமும் சால்வ் ஆகிடும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவர்கள் செல்லக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் சஷ்டி என்று விரதம் இருந்து போகணும். சும்மா போயிட்டு பார்க்கறத விட வளர்பிறை சஷ்டியில் கண்டிப்பாக நீங்கள் திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்தீங்கன்னா மாசி மாதம் மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். அதே மாதிரி தேய்பிறை சஷ்டியில் மகர ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் முருகனை தரிசித்தால் உங்களுக்கு இருந்த திருஷ்டி விலகும் சொல்லலாம்.
முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, உங்களுக்கு பண வரவு வரணும், உங்களுக்கு வர வேண்டிய காசு வரணும், ரொம்ப நாளாக உங்களை யாரோ ஏமாத்துறாங்க, உங்கள் குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனையை கொடுக்குறாங்க, உங்கள் குடும்பத்தில் ஒரு மனசில் ஒரு வருத்தம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் என்ன செய்யணும்னா, எந்த ஓரையாக இருந்தாலும் சரி, 6 மணிக்கு மேலே எந்த ஓரையாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் முருகனை வணங்கினீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை வளர்பிறையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க வெளிநாட்டில் இருப்பீங்க, வெளியூரில் இருப்பீங்க, வெளி ஸ்டேட்டில் கூட இருப்பீங்க. சில பேருக்கு போக முடியாமல் கூட இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த வீடியோவில் திருப்பி சொல்கிறேன், உங்களுடைய நட்சத்திரம் பேர் மட்டும் போடுங்க, ராசி போடாதீங்க. ஏன்னா மகர ராசின்னு தெரிஞ்சு போச்சு, எந்த பாதம்னு போட வேண்டாம், நட்சத்திரம் மட்டுமான்னு போடுங்க, பேர் கூட வேண்டாம். ஏன்னா சில நேரம் பேரை வச்சு மிஸ்யூஸ் பண்ணிட போகிறாங்க. நட்சத்திரமான போடுங்க. உங்களுடைய பெயரும் நட்சத்திரம் இருந்தால் உங்களுக்காக திருப்பரங்குன்றத்துக்கு இந்த வளர்பிறை சஷ்டியும் தேய்பிறை சஷ்டியோ இல்லை சனிக்கிழமையோ மூணுத்துல ஏதாவது ஒரு நாளாக நான் போய் வேண்டிட்டு வரேங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு 5 வருட காலமாக நிம்மதி இல்லை. ஒரு வருடம் 2 வருடம்னா கூட பரவாயில்லைங்க, 5 வருட காலமாக நிம்மதி இல்லை. அந்த நிம்மதிக்கு ஒரு மாசி மாதம் மட்டும் பத்தாதுங்க, 10 மாசி மாதம் இருந்தால் தாங்க அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு சுமை இருக்கிறது. இப்போ நம்ம எப்படி ஒரு வாஷிங் மிஷினில் துணியை சேர்க்கிற மாதிரி கஷ்டத்தை அப்படியே சேர்த்துட்டே வராங்க. எவ்வளவு நேரம் நீங்கள் ஓட்டினாலும் சரி இந்த கஷ்டம் குறையாது. அவ்வளவு அடசல், அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. 3 முக்கியமான விஷயங்கள் இந்த மாசி மாதம் ஒவ்வொரு மகர ராசிக்கும் மாற்றத்தை கொடுக்க போறார். முதலில் சூரிய பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் கும்பத்தில் செல்கிறார், குடும்பஸ்தானத்தில் செல்கிறார். உங்களுடைய அஷ்டமாதிபதி குடும்பஸ்தானத்திற்கு செல்கும் போது என்ன ஆகும்னா, குடும்பத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், பார்த்து பேசணும், எந்த விஷயத்திலும் அவசரப்பட்டுறக்கூடாது. ஆனால் பிரச்சனைகள் வராது, நிம்மதி உண்டு. அதை கன்ஃபார்மாக சொல்லுவேன். யோசித்து செய்தால் பிரச்சனைங்கிறது சூரியனால் வரவே வராது. புதன் பகவான் கும்பத்திற்கு செல்கிறார். உங்களுடைய 6ஆம் வீட்டு அதிபதி, உங்களுடைய 9ஆம் வீட்டு அதிபதி. ஸோ உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பயமுறுத்தலாமே தவிர பெரிய லெவலில் போகாது. பயம்தான் படுத்தும். ஒரு ஏதானு அது உடம்பு ஜுரம் சளி அப்படின்னு வந்துட்டு போகுமே தவிர பெரிய லெவலில் போகாது. அதே மாதிரி சுக்கிர பகவான் 12ஆம் இடத்திற்கு வருகிறார். ஸோ சுக்கிர பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன ஆகும்னா சற்று மருத்துவ செலவுகள் உருவாகும். அதே நேரத்தில் அதே சுக்கிரன் கும்பத்துக்கும் போகிறார் இதே மாதமே. அப்போ என்ன ஆகும்னா செலவுகள் கண்ட்ரோல் ஆகும். செலவுகள் கண்ட்ரோல் ஆகுங்கிறத விட என்ன ஆகும்னா அதில் நிதானம் ஏற்படும்.
நிதானம்னா எப்படின்னா, நம்ம எந்த விஷயத்துக்கு பணம் செலவு பண்ணணும், எந்த விஷயத்துக்கு செலவு பண்ணக்கூடாது, நம்ம இன்கம் டேக்ஸ் எப்படி கட்டணும், எப்படி மறைமுகமாக நம்மளோட செலவுகளை கம்மி பண்ணி வச்சுக்கணும், யார்கிட்ட நம்பி பணம் கொடுக்கணும், யார்கிட்ட நம்பி பணம் கொடுக்கக்கூடாது, கொடுத்தா வருமா வராதாங்கிற தெளிவான சிந்தனைகள், முடிவுகள் ஒவ்வொன்ற பின்னாக ஒன்று தெரியுங்க. மகர ராசிக்கு ஒரு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். மகர ராசிக்காரங்கிட்ட எவ்வளோ பேர் வேணால் ஈஸியாக க்ளோஸாக பழகலாம், பேசலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் யார் ஒர்த்தான பர்சன், யார் நம்ம கூட ட்ராவல் பண்ணுவாங்க, யார் எதிர்பார்க்காம நம்ம கூட பழகுறாங்கன்னு அந்த மனசுக்குள்ளே தோன்ற விஷயம் இருக்குது பாருங்க, அது அவ்வளவு ஸ்பீடாக சீக்கிரமாக மகர ராசிக்குள்ளே பூந்துடவே முடியாது. நம்ம பேசிகிட்டு இருக்கோம், பழகிட்டு இருக்கோம், ரொம்ப கேஷுவலாக இருக்காங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள செவ்வாய் பலம் உள்ள நட்சத்திரம், உள்ளுக்குள்ள செவ்வாய் பலம் உள்ள ராசி. அவ்வளோப்பட்ட ராசிக்கு யோசனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடமாக இருக்கும். அவங்க அடிபட்டு அடிபட்டு தான் வந்திருப்பாங்க. மகர ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு வேணால் அழகாக இருக்கலாம், சிலையை போல சிற்பியை போல பலர் செதுக்கி இருப்பாங்க. நம்ப வச்சு ஏமாற்றி நடுத்தரில் விட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். அவ்வளவு சோதனைகள், அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு கஷ்டங்கள், ஏன் மனவலிகள், மன அழுத்தங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். வெளியில் சொல்ல முடியாத சில உடல் பிரச்சனைகளால் கடந்த காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட அதிகமாக இருந்திருக்கும். தேவையில்லாத ஒரு நபருக்காக உதவி செய்ய போய் அந்த பிரச்சனை பெரிய லெவலில் வந்திருக்கும். திருமணம் வாழ்க்கையில் எதுக்கு வாழறோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மனசில் வந்திருக்கும். இன்னமும் சொல்லப்போனால் வெளி உலகத்திற்காக மட்டுமே வாழக்கூடிய பெண்கள் மகர ராசிக்காரர்கள் மட்டும்தான். தன்னுடைய பேர் கெட்டக்கூடாதுன்னு நினைக்கவே மாட்டாங்க. தன்னுடைய குடும்பம் கெட்டக்கூடாது, தன்னுடைய கணவனின் பெயர் கெட்டக்கூடாது, தன்னுடைய மனைவியின் பெயர் கெட்டக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பொறுமையாக வாழ்வாங்க. மகரத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. மகர ராசிக்காரங்களுக்கு விட்டு கொடுத்து போகிற நினைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகங்க. ஒரு பிரச்சனை வருதுன்னா நினச்சா அவங்க இறங்கின்னு பிரச்சனை பண்ணி அசிங்கப்படுத்தி ஜெயிச்சிடலாம். லாயராக இருக்கிறவங்க நிறையா பேர் பாருங்களேன், மகர ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஜெயிக்கக்கூடிய வல்லமை ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் உண்டுங்க. அதே நேரத்தில் பங்காளி சண்டை வருது, ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஏதோ ஒரு இடம் தகராறு வருது, நிலத்தகராறு வருதுன்னா சரி இதுதான் நம்மளோட லெவல், இனிமேல் நம்ம போய் இறங்கி நின்று பேசி ஒன்றும் ஆக போவதில்லை, நம்ம பணிஞ்சு போயிடலாம் அப்படிங்கிற அந்த பணிவு அப்படிங்கிறது ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் உண்டு.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி சற்று இல்லைங்க, ரொம்ப ஆறுதலாக இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே கிரகப்பிரவேசம் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டீங்க பாருங்க. சொந்தமாக வீடு வாங்கிட்டு வாடகையில் போய் தங்கி உட்காந்துட்டு இருக்கீங்க பாருங்க. ஹோட்டல்லையும் லாட்ஜ்லேயும் மேன்ஷன்லையும் கஷ்டப்படுறீங்க பாருங்க. ஒரு சொந்த வீடு, ஒரு இடமோ ஒரு வீடோ வாங்குவதற்கான அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல சில விஷயங்கள், நற்பலன்கள் ஒன்றன் பின் ஒன்றாக செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி தருவார். இந்த செவ்வாய் பகவான் என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கேஸு, கோர்ட்டு கேஸு, பணம் சம்பந்தமான சில பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருகிறார். ஸோ எந்த விஷயத்துக்காக நீங்கள் இனிமேல் பயப்படணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. எந்த விஷயத்தையும் சமாளித்து வென்று விடலாம் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் கஷ்டப்படணுங்கிற அவசியமே கிடையாது. மாற்றத்திற்கு ஒரு திறவுகோல் உண்டா என்றால் மாசி மாசத்திற்கு திறவுகோல் திருப்பரங்குன்றம் முருகன் தேர்ந்து உண்டுன்னு சொல்லலாம். நீங்கள் மனதார முருகனை வேண்டி பாருங்க. மனதார முருகனை இருக்கும் திசையை நோக்கி கையெடுத்து கும்பிட்டு உங்கள் கோரிக்கைகளை சொல்லுங்க. கண்டிப்பாக முருகன் உங்களுடைய பிரச்சனைகளை நீக்கி தருவார். முடியாதவர்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் டீட்டெயில் போடுங்க. உங்களுக்காக AMUDHAN ASTRO நான் கண்டிப்பாக உங்களுக்காக ப்ரே பண்ணுறேன். முடிந்த மாசி மாதம் ஒரு தினத்தில் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் என்னோடய பர்சனல் கன்சல்டேஷன் கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.